ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னோடய வீடியோவில் பார்த்தீங்கன்னா பள்ளிப்பாளையம் சிக்கன் தான் வந்து பார்க்க போகிறோம். இது ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. இதோடு நீங்கள் ரசம் கூட வச்சு சாப்பிட்டிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். சண்டே சிக்கன் வாங்கினா கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு வந்து நான் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். கண்டிப்பாக சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் வந்துட்டு இஞ்சி பூண்டு வந்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு வந்து மெயினானது வந்து இந்த வரமிளகா தான். இது வந்துட்டு நம்ம வந்து விதை இல்லாமல் கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், நான் விதை இல்லாமல் எடுத்துட்டேன். காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. ஒரு 10லேருந்து 12 வரைக்கும் வரமிளகா சேர்த்துக்கலாம். அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா சட்டி வந்துட்டு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ வந்து கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு கூடவே வந்து பிரிஞ்சி இலை போட்டுக்கிறேன், பட்டை வந்துட்டு போட்டுக்கிறேன். இப்போ வந்து காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகாய் நல்லா கொஞ்சம் எண்ணெயில் வந்துட்டு அப்படியே வறுத்து விடலாம். அடுத்ததாக சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதில் வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு வந்து தட்டி வந்து சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். தட்டி தான் சேர்த்துருக்கேன். நல்லா வந்து கலந்து விட்டுக்கிறேன். கொஞ்சம் கலர் மாதிரி வந்துருச்சு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம சிக்கன் வந்துட்டு கழுவி வச்சுருக்கேன், இதை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நல்லா வந்துட்டு கலந்து விடுங்க. இதுக்கு வந்து தண்ணி எதுவும் நீங்கள் சேர்க்க தேவையில்லை. தண்ணி வந்து சிக்கன்லேருந்தே வெளியே வரும். எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டு ஒரு மூடி போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். தேவையான அளவு உப்பு வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சிக்கன் நல்லா வந்து சுருங்கி வர அளவுக்கு நம்ம வந்து வேக வைக்கணும். மூடி வச்சுக்கலாம். இதை இப்படியே விட்டுருங்க. ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் அப்படியே விட்டுட்டு இப்போ பாருங்கள், தண்ணி இதில் வந்து எவ்வளோ தண்ணி வெளியே வந்திருக்குன்னு. திரும்பவும் மூடி வச்சு அப்படியே விட்டுருங்க. இதுக்கு தேவையான பொருள்னு பார்த்திங்கன்னா இவ்வளோ தான். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். சிக்கன்லேருந்து தண்ணி எல்லாமே வற்றி சூப்பராக வந்து சிக்கன் வந்து சுருண்டு வந்துருச்சு. திரும்பவும் வந்து இதே மாதிரி கலந்து கலந்து விடுங்க 2 நிமிஷத்துக்கு ஒரு நேரம். அவ்வளோதான், சிக்கன் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நீங்கள் எந்த ஒரு மசாலாவும் சேர்க்காம சட்டுன்னு வந்து பள்ளிப்பாளைய சிக்கன் வந்து ரெடி பண்ணலாம். ரொம்பவே சூப்பராகவும் சுவையாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி.